வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் ஜிகே ஹைபர் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1800 சதுரடியில் ஒரு 2 மாடி வீடு 2 பெட்ரூமோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. புதுசாக கட்டின வீடு, சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்க வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல் நல்லா இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு கீழ் பக்கமாக வரும். மொத்தத்திலே 2.25 சென்ட், ஆனால் நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க வீடு. வீட்டோட பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 2 பைக் விடுற மாதிரி பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ரேண்டல் பர்பஸுக்கு ரெடி பண்ணால் கீழே மேலேயுமா ரெண்டு பக்கமாக ரேண்டல் கொடுத்துக்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து வாட்டரு, குடி தண்ணீரும் இருக்குது, போரும் இருக்குது, சம்போரும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. நல்லா கீழ் பக்கமாக இடம் விட்டுருக்காங்க. நல்லா காற்றோட்டத்துக்கு ப்ராப்ளமே வராது ஃபியூச்சரில். வீட்டோட மெயின் டோர் ஒரு மாடலாக கொடுத்துருக்குறாங்க. கேரளா டைப்பில் தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இருக்க இடத்துல இப்படி கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி நல்லா கட்டியிருக்கிறாங்க. நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கீழே மேலேயுமா தனித்தனியாக ரேண்டல் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே ரேண்டல் கொடுத்துட்டு மேலே நம்ம வந்தால் போனால் கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட கிச்சன் இதுவும் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா சூப்பராக நிறையா ஸ்டோரேஜ் வச்சு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட பெட்ரூம் நல்ல பெரிய பெட்ரூம் 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. இது உள்ளே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமுக்கு மேலேயே இடம் பொருள் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் நல்ல பெரிய பாத்ரூம், நல்லா கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஒரு வாஷ் பேஷன் வந்துடும். நல்லா பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல் சூப்பராக இருக்குது. வேலையும் நல்லா ஒர்த்தாக பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷினுக்குன்னு தனியாக பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன இடத்துல நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் 10 ரூபா வரைக்கும் இருக்குது. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
கீழ்ப்பக்கம் மேல் பக்கமாக இடம் விட்டுருக்காங்க சுற்றி வர்றது மாதிரி. ஆனால் சுற்றி வர முடியாது. பின்பக்கமாக எக்ஸ்ட்ரா ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் நிறைய வந்துருச்சு. ஒரு போரும் ஒரு சம்புமாக இருக்குது. தண்ணி பிரச்சனையே கிடையாது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த வீடு வந்து. கரெக்டாக ஜிகே சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஆர்டி ஆஃபீஸ் வழியாக வந்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு அப்படியே மேல் பக்கமாக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி சுற்றி வர முடியாது. அதுக்கு ஏற்றாப்புல மேல் பக்கமும் கீழ் பக்கமும் காம்பவுண்டு சுற்றி நல்லா இடம் விட்டு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வெளிச்சத்துக்கும் காற்றோட்டத்துக்கும் எப்போவுமே ப்ராப்ளம் வராது. கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோருமா ரெண்டு மாடியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. குத்துக்கல்வலசை தென்காசி மாவட்டத்திலே ரொம்ப வேகமாக டெவலப் ஆகிற ஏரியா. இங்கே தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு போக்குவரத்தும் சரி, உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது. இப்படி நிறைய வசதிகள் இருக்குது இந்த ஏரியாவில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஹால் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் ரொம்ப நல்ல பெரிய ஹாலாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை அப்படியே பெட்ரூமாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மேலே ரேண்டல் பர்பஸுக்கு ரெடி பண்ணனாலும் ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்துக்கலாம். ரெண்டு வீட்டுக்கும் ரெண்டல் வர்ற மாதிரி ரெடி பண்ணிடலாம். இல்லை முதல்ல சொன்ன மாதிரி தான், கீழே நாம் இருந்துக்கிட்டு மேலே ரெண்டல் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே ரெண்டல் கொடுத்துட்டு நம்ம வந்தால் போனால் தங்கிக்கலாம். மேலே வீட்டோட பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மேல் மாடி 11க்கு 11 அதே மாதிரி கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவும் அட்டாச் தான். சேம் கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் அதே மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் வியூ அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. இங்கேருந்து குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணி எப்படி விழுது அப்படிங்கிறத ஈஸியாக பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஹில்ஸ் வியூ தெரியும் இங்கேருந்து பார்க்க. வீட்டோட மேல்மாடியிலேருந்து வியூ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. மூணு பக்கம் மலையும் அவ்வளோ அழகாக தெரியும். இங்கேருந்து திருமலை கோயில் தெரியும், குற்றாலம் மெயின் அருவி தெரியும், தென்காசி கோயில் தெரியும்.
சூப்பராக இருக்குது. பில்டிங் ஒர்க்கும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி, பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்காங்க பார்த்து பார்த்து. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும் இந்த வீடு. லோன் போட்டு பர்ச்சேஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். 1800 சதுரடி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு ஏற்றாப்புல லோன் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது, நடந்து போகிற தூரத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்டுக்கு இங்கேருந்து நடந்தே போயிடலாம். பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ் ஸ்டாப்புக்கு நடந்தே போயிடலாம் நீங்கள். குற்றாலம் மெயின் அருவி இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும். பின்னாடி VVIP Nagar, DTCP approval layout. அப்படி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டையும் தெரியும் இங்கேருந்து கரெக்டாக. ஆஞ்சநேயர் கோயில் இது மெயின் ரோடு. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 60 லட்ச ரூபா உருட்டா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.